அன்பு உறவுகளே, கொஞ்சம் எல்லோரும் கவனமாக இருங்க. நேற்றுக்கு நம்ம அன்பு உறவுகள் ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்டேன். ஐயா, இது மாதிரி விளம்பரம் பார்த்தேன், டிவியில் யூடியூப்பில் விளம்பரம் பார்த்தேன். அந்த கண் திருஷ்டி எந்திரம் ஒன்று நான் ஆன்லைனில் ரெண்டாயிரம் கட்டி வாங்கினேன். சரி, வாங்கி வீட்டில் வச்சங்கய்யா. எங்கள் பேரெல்லாம் கேட்டாங்க. வீட்டில் நாங்கள் மூணு பேர் இருக்கோம், பேரெல்லாம் கொடுத்தோமுங்கய்யா. திடீர்னு ஒரு ரெண்டு நாள் கழித்து ஒரு ஃபோன் வந்துச்சு. உங்கள் மூணு பேரில் உயிருக்கு ஒருத்தருக்கு ஆபத்து இருக்குது, நீங்கள் உடனே ஒரு பூஜை பண்ணணும், நீங்கள் உங்களுக்காக நாங்கள் வந்து ஒரு பூஜை பண்ணணும், அதுக்கு வந்து பதினஞ்சாயிரம் எங்களுக்கு நீங்கள் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டல். நல்லா தெரிஞ்சுக்கிறேங்க, எந்திரத்தை நம்புகிற உங்களுக்கு உங்களை ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க? உங்க நீங்கள் தாங்க கடவுள், நீங்கள் தாங்க எந்திரம். அதை வந்து நமக்கு நம்பிக்கையை உருவாக்கிக்கிறணும். இது மேலே கொஞ்சம் இருக்கலாம், ரொம்ப இருக்கக்கூடாதுன்னா ஏமாறாதீங்க, ரொம்ப கவனமாக இருந்துக்கிறேங்க.